இன்றைய நிலையிலே தமிழன் எப்படி இருக்கிறான் என்பது ஒரு தலைப்பை கொடுத்திருக்கிறார். இந்த முப்பெரும் விழாவில் ஐயா இமானுவேல் சேகரனுடைய சமூக போராளி, அந்த காலத்திலேயே பிற்படுத்தப்பட்ட கீழ்நிலையில் உள்ள ஒருவர் மேல்நிலைக்கு வந்து ஒரு சமூக போராளியாக திகழ்ந்திருக்கிறார். அவருடைய பணி இன்னும் கொஞ்ச காலம் இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த கீழ்நிலையில் உள்ள மக்கள் எல்லாம் ஒரு மேல்நிலைக்கு வருவதற்கு ஒரு நல்ல சாத்தியக்கூறு உருவாயிருக்கும். அந்த ஒரு சந்தர்ப்பத்தை நாம் இழந்திருக்கிறோம். அப்படி இருந்தும் நெடுங்காலமாக அவர் செய்து வந்த பணிகள் எல்லாம் வெளியில் தெரியவிடாமல் ஆட்சியாளர்களும் அதிகாரத்தில் இருந்தவர்களும் மறைத்திருக்கிறார். அப்படிப்பட்டவருடைய நினைவை இந்த பெருநாள் மூலம் நாம் நிறைவுபடுத்திக் கொள்வோம். இன்றைக்கு இருக்கின்ற சூழலில் நாம் தமிழர் பிள்ளைகள் அண்ணன் சீமான் அவர்கள் மூலமாக தமிழருடைய வரலாறு என்ன, தமிழர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி எல்லாம் கல்வியில் சிறந்திருந்தார்கள், நம்மை அவை பாட்டி எந்த பல்கலைக்கழகத்தில் படித்தார், நம்முடைய வள்ளுவன் எந்த பல்கலைக்கழகத்தில் படித்தார், உலகத்துக்கே ஒரு பெரிய பொது மறையாக உருவாக்கி கொடுத்திருக்கிறான் நம்ம வள்ளுவ பாட்டி. நம் பாட்டி அவ்வை இரண்டே அடிகளில் அளந்து வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட தமிழ் சமூகத்தில் வளர்ந்த நாம் ஏன் பின்தங்கி போனோம்? நமக்கு இருக்கின்ற ஜாதி மத பேதங்களினால் தான். மத பேதம் கூட கிடையாது. ஜாதி பேதம் என்பது தமிழனை கீழ் நோக்கி தள்ளி பிற மொழிக்காரர்கள் வந்து நம்மோடு கலந்து நானும் உன்னில் ஒருவன் என்று சொல்லி நான் தமிழை வளர்க்கின்றேன் என்று சொல்லி அவன் வயிறை வளர்த்தான். அப்படிப்பட்ட கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சூழ்ச்சியான வலையை தமிழக மக்களுக்கு விரித்தது. அதில் விழுந்தார். மது போதை, ஜாதிய பாகுபாடு, இப்படி இரண்டும் கலந்து ஊட்டி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி தமிழர்களுடைய வாழ்வை கீழ்நிலைக்கு தள்ளியிருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கின்ற ஆட்சி பணியில் இருக்கின்ற அதிகாரிகள், கீழ்நிலை பணியாளர்கள், இதில் 70% பேர் தமிழ் பேசாத மக்கள். அவர்களுக்கு எப்படி ஆட்சி பணியில் ஒதுக்கிறார்? இன்றைக்கு ஐயா ராமதாஸ் அவர்கள் சொல்கிறார்களே, தமிழருக்கு இடஒதுக்கீடு, தமிழ் பேசுகின்ற மக்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் 70% என்று சொல்கிறாரே, அது அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னதை கேட்டு சொல்கிறார். தமிழக மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும் என்று முதலில் கூக்குரல் இட்டவன் நம்முடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அண்ணன் அவர்கள் தான். தமிழ் வாழ வேண்டும் என்று சொன்னால் தமிழர் வாழ வேண்டும், பிற மொழி கலப்பில்லாமல் வாழ வேண்டும். 1989 திராவிட முன்னேற்ற கழகம் ஆங்கில வழி கல்விக் கொள்கையை கொண்டு வந்தது. அது எதற்காக கொண்டு வந்தது? காந்தியடிகளே சொல்லியிருக்கிறார், தாய்மொழி கல்விதான் சிறந்தது. இந்த நாட்டிலே தாய்மொழி கல்வியை தவிர எந்த மொழியில் படித்தாலும் எவனொருவரும் அறிவாளியாக முடியாது. அவ்வையை போல் அறிவாளி வேண்டுமா? என் பாட்டன் வள்ளுவரை போல் ஒரு அறிவாளி வேண்டும். இதை தாண்டி சிந்திக்கின்ற மொழியியல் பாடங்கள் எங்கே இருக்கிறது? எந்த மொழியிலும் கிடையாத ஒரு அற்புதமான ஒரு மொழி தமிழ் மொழி. தமிழ் மொழிக்கு ஈடு இணை ஏதுமே கிடையாது. ஆனால் நாம் தமிழ் மொழியை கற்பதை மறக்க வேண்டும் என்று சொல்லி ஆட்சியாளர்கள் ஆங்கில வழி கல்வி இன்றைக்கு இருக்கிறது. கடந்த 2018ஆம் ஆண்டு தொடக்க பள்ளிகளிலும் ஆங்கில கல்வி கொண்டு வர வேண்டும் என்று எடப்பாடியார் ஒரு ஜீவோ போட்டார். இன்றைக்கு தொடக்க பள்ளியிலும் ஆங்கில மொழி நுழைந்திருக்கிறது. அம்மா என்ற சொல்லை மம்மி என்று சொல்ல வைக்கிற போர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அன்பு தாய் தமிழ் உறவுகளே, தமிழ் மொழியை கற்க வேண்டும். தமிழிலே பேசு, தமிழிலே எழுது. பிற மொழியை தேவைப்படும் போது பயன்படுத்துவதற்கு படிக்கலாமே தவிர அது ஒரு உயிர் மொழி அல்ல. அது ஒரு கமர்ஷியல் என்று சொல்வது, சம்பாதிக்கிறதற்காக வருகின்ற மொழி. அதுபோல மருத்துவத்தை தனியாருக்கு விட்டுவிட்டார். நம்ம அரசு மருத்துவமனையில் இருக்கின்ற மருத்துவர்கள் திறமையானவர்கள் இல்லையா? தமிழிலே படித்து வந்தவர்கள். நாம் ஆங்கில கல்வியிலே படிக்கின்ற மாணவர்கள் அத்தனை பேரும் IAS IPS ஆகிவிட்டார்களா? இன்றைக்கும் தமிழிலே படித்தவர் தான் IAS IPS ஆக வருகிறார்கள். ஒன்றை மட்டும் பெற்றோர்களை தெரிந்து கொள்ளுங்கள், தமிழில் படிக்கின்ற, புரிந்து படிக்கின்ற அத்தனை பிள்ளைகளும் நல்ல நிலைக்கு வருவார்கள். அதே போலதான் மருத்துவமனையிலே நம்முடைய தமிழ் தாய் தமிழ் உறவு மருத்துவர்கள் எல்லாம் நல்ல திறமையானவர்களாக இருக்கிறார்கள். எல்லா விதத்திலும் குறைந்தவர்கள் அல்ல, எல்லா விதத்திலும் திறமையா இருக்கிறாங்க. ஆனா அரசு தள்ளுகிறது. பொது மருத்துவமனையை தாண்டி ஒரு ஆங்கில மருத்துவ முறையிலே பெரிய பெரிய கார்பரேட்டுகளுக்கு அங்கு போய் மருத்துவம் பாருங்கள் என்று தள்ளிக்கொண்டே இருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் மருத்துவ காப்பீடு திட்டம். ஏன் அரசு மருத்துவமனைக்கு போய் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லவில்லை? கார்பரேட்டுக்கும் அரசுக்கும் ஒரு உறவு இருந்துகிட்டு இருக்கிறது. மருந்து விற்பனை, மருத்துவர் உடைய சம்பளம் ஒவ்வொரு நேரமும் உருவாக்கி கொண்டிருக்கிறார். அதனால தாய் தமிழ் உறவுகள் ஒன்றை மட்டும் குறிப்பிட்டு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். வருகின்ற தேர்தல் எந்த தேர்தலாக இருந்தாலும் நான் ஓட்டுக்கு காசு வாங்க மாட்டேன் என்று சொல்லி உறுதிமொழி எடுத்துக்கொண்டு, என்றைக்கு நீங்க ஓட்டுக்கு பணம் வாங்காமல் ஓட்டு போடுகிறீர்கள், உங்க பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கிறீர்களோ அப்பொழுதுதான் நீங்கள் எதிர்த்து கேள்வி கேட்க முடியும். எங்கள் தெருவிலே வார்டுக்கு 1000 ரூபாய், ஒரு ஓட்டுக்கு 1000 ரூபாய் கொடுத்தவர் இப்போ போய் ஒரு பிரச்சனையை சொன்னா, நான் அன்றைக்கே 1000 ரூபாய் கொடுத்து விட்டேன், என்னிடம் வந்து கேட்காதீர்கள் என்று ஒரு கவுன்சிலர் சொன்னதை என் காதால் கேட்டு அழுவதா இல்லது சிரிப்பதா என்று தெரியாமல் அதனால் தாய் தமிழ் உறவுகள் நம்முடைய பிள்ளைகள் சொல்கின்றதை கேட்டு வரும் தேர்தலில் நிச்சயமாக ஓட்டுக்கு பணம் வாங்க போறதில்லை. நல்ல நாம் தமிழர் பிள்ளைகளை ஒருவரை தேர்ந்தெடுத்து அதற்கு பின்னால் எங்களிடம் கேளுங்கள். நிச்சயமாக ஆட்சியாக இருந்தாலும் உள்ளாட்சி பிரதிநிதியாக இருந்தாலும் சரியான பணிகளை, மக்களுக்கான பணிகளை நாம் தமிழர் பிள்ளைகள் செய்வார்கள் என்று சொல்லி எனக்கு சந்தர்ப்பம் வழங்கிய நாச்சியார்புரம் கிளை நாம் தமிழர் உறவுகளுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.